ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு புகழ் வெற்றி தேடி வரப்போகுதாம். ஒவ்வொரு புதிய வருடம் பிறக்கும் போதும் அனைவரின் மனதிலும் முதல் எழும் எண்ணம் வரப்போகிற வருடம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதுதான். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நட்சத்திரங்களும் கிரகங்களும் உங்களுக்காக தனிப்பட்ட பலன்களை வழங்கப் போகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கணிப்புகளின்படி குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்களை புகழ் மற்றும் வெற்றி தேடி வரப்போகிறது. ஆண்டில் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் துறையில் பெரிய உயரத்தையும் புகழையும் பெறப்போகிறார்கள். அவர்களில் யார் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் மீது இந்த வருடம் புகழ் வெளிச்சம் மிகவும் பிரகாசமாக இருக்கப் போகிறது. கிரக நிலைகள் இந்த வருடம் உங்களுக்கு ஆதரவாக இணைகின்றன. இதனால் அங்கீகாரம் மற்றும் வெற்றி உங்களை தேடி வரும். உங்களின் அசைக்க முடியாத உறுதியும் யதார்த்த அணுகுமுறையும் புகழுக்கான பாதையில் உங்களுக்கு வழிகாட்டும் நட்சத்திரங்களாக இருக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகளை திறக்கப் போகுது. உங்கள் வழியில் வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்கள் கவர்ச்சியான ஆளுமை அனைவரையும் இதயங்களையும் கவரும். நட்சத்திரங்கள் உங்கள் ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை உயர்த்த உதவி செய்து அனைவரின் கவனத்தையும் உங்கள் மீது திருப்பும். உங்கள் தைரியமான மற்றும் லட்சிய இயல்பு உங்கள் ரகசிய ஆயுதமாக இருக்கும். இது உங்களை புகழ் மற்றும் பாராட்டை நோக்கி ஊந்தி தள்ளும். உங்களுக்குள்ள இருக்கும் சிங்கத்தின் கர்ஜனையை இந்த ஆண்டு உலகமே கேட்கும். விருச்சகம். மர்மமான விருச்சக ராசிக்காரர்களை நட்சத்திரங்கள் உங்களை புகழ் மண்டலத்திற்கு அழைக்கிறது. உங்கள் மர்மமான ஒளி மற்றும் தீவிர ஆர்வம் ஒரு காந்த சக்தியாக செயல்படும். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் அது உங்களுக்கான ராசிகளை ஈர்க்கும். உலகை மாற்றும் உங்களின் சக்தியை கட்டவிழ்த்து விடுங்கள். உங்கள் லட்சியங்களில் ஆழத்தில் மூழ்கி பிரம்மாண்டமான மேடையில் உங்கள் இருப்பை நிலைநிறுத்துங்கள். தனுஷ். தனுஷ் ராசிக்காரர்களே, புகழை நோக்கி உங்களின் உற்சாகமான பயணத்திற்கு தயாராகுங்கள். உங்களின் சாகச மனப்பான்மையும் எல்லாவற்றையும் நம்பிக்கையும் உங்கள் ஏற்றத்திற்கு
உந்து சக்தியாக இருக்கும். கிரகங்கள் உங்களின் முயற்சிகளுக்கு மிகவும் சாதகமாக உள்ளன. உங்களின் அறியப்படாத திறமைகளை ஆராய்ந்து உங்களின் தனித்துவமான திறமைகளை வெளிப்படுத்தும்படி உங்களை வலியுறுத்துகிறது. தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்கள் புகழ் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது.